துளியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே, ஆழியிலே கண்டெடுத்த அற்புத அணிமுத்தே.
உன்னை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்குடி. என் புள்ளைய தூங்க வைக்க பாட்டுலாம் பாடுற.
வளர்ந்து கெட்டவன, அது உன் புள்ளலடா பொண்டாட்டி. தொட்டில் மேலே ஒரு ஓனா, ஓனர் வாழ்க்கை போச்சு வீணா, இது கோழி பாடும் காணா.
வீட்டுல சாமி போட்டோ உடைஞ்சிருக்குடி, ஏதோ தப்பு நடக்க போகுது.
அதெல்லாம் ஒண்ணும் நடக்காதியா, இனிமே நல்லதுதான் நடக்கும்.
எப்படி சொல்ற?
காலையில எங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணையா, எந்த கஷ்டம் வந்தாலும் கடவுள் மேல பாரத்தை போடுன்னு சொன்னாங்க. அதான் கல்ல தூக்கி போட்டேன்.
நல்ல வேளை புருஷன் மேல பாரத்தை தூக்கி போட சொல்லல.
என்னடி நல்லா இருக்கியா?
எங்கடி நல்லா இருக்கிறது?
என்னடி ஆச்சு?
எள்ளு செடி மேல இடி விழுந்து போச்சுடி.
எள்ளு செடி மேலதானே விழுந்துச்சு, உனக்கு என்ன?
அந்த எள்ளு செடியே நான் தாண்டி.
என்ன தாண்டி நடந்துச்சு?
என் ஆளு என்ன பார்க்க நேத்து வந்தாண்டி. அவன் கலர்ல ஒரு கோழி குஞ்சு கூட இல்லன்னு என்ன சந்தேகப்படுறாண்டி.
இந்த குஞ்சு எல்லாம் உன் முட்டையில இருந்து வரலன்னு சொல்ல வேண்டியதானே?
சொன்னண்டி. அப்ப உன் முட்டை எங்க போச்சுன்னு கேக்குறான்.
கரெக்ட் தானே? உன் முட்டை எங்க போச்சு?
உன் வயித்துக்குள்ள தாண்டி.
ஆத்தாடி, அது இவ முட்டை தானா?
உனக்க ஒண்ணுமே சொல்லாத போது பாரு, உன்னால நான் சந்தேகப்பட்டு சாவரண்டி.
சரி, அமெரிக்காவோட ஜனாதிபதி யாரு?
தெரியாது.
இது கூட தெரியல. முதல்ல உலகத்து மேல கவனத்தை செலுத்து.
சரிடி, பக்கத்து ஒரு பரிமளம் யாருன்னு தெரியுமா?
தெரியாது.
அப்ப உன் புருஷன் மேல கவனத்தை செலுத்து.
இதுக்குதான் சோறு பொங்கும் போது தீய குறைக்கணும், கோபம் பொங்கும் போது வாயை குறைக்கணும்.
இப்ப என்னடா போன் தானே நோண்ட கூடாது, இனி நோண்டல. இங்க பாருடி, நாளையில இருந்து என் பிள்ளைக்கு முட்டை கொடுக்கணும், நல்ல முட்டையா போடு.
லைட்டாவா ஸ்ட்ராங்காவா?
ஏன் நீ என்ன டீயா போட போற? லைட்டா ஸ்ட்ராங்கான்னு கேக்குற?
சும்மா சொல்லுடி.
லைட்டாவே போடு.
லைட்டா முட்டை போட்டா எனக்கு தாண்டி அசிங்கம்.
அப்ப ஸ்ட்ராங்காவே போடு.
நீ சத்து இல்லாம தீவனம் போடுவ, நான் உன் புள்ளைக்கு ஸ்ட்ராங்கா முட்டை போடணுமோ?
அப்புறம் எதுக்குடி கேட்ட?
சரிடி, கோவப்படாத. உன் புள்ளைக்கு பெரிய முட்டை வேணுமா சின்ன முட்டை வேணுமா?
நீ முட்டையே போட வேணாம், நான் பால்வாடியில வாங்கிக்கிறேன்.
எங்க ஓனர உன் பொண்டாட்டிய காணோம்.
அவளுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சுடா.
இது என்னடா களிமண்ணுக்கு வந்த வாழ்வு? வாழ்த்துக்கள் ஓனர. எந்த ஏரியாவுல வேலை?
ஏரியாவா? ஏரியில தான்டா வேலை.
என்னையா சொல்ற?
ஆமாண்டா, 100 நாள் வேலை.
மானம் கெட்டவன மண்ணு.
ஏங்க, உங்ககிட்ட ஒரு 3 கேள்வி கேட்குறேன், பதில் சொல்றீங்களா?
ஆ கேளு.
மொத கேள்வி, இப்ப நிறைய பொண்ணுங்க ஒரு ரூம்ல இருக்காங்க, அதுல நானும் இருக்கேன். இப்ப நீங்க யாரை தேர்ந்தெடுப்பீங்க?
ஒன்னதான்.
அப்ப கேள்வி அது இல்ல, நிறைய பொண்ணுங்க இருக்க ரூம்ல உங்களுக்கு என்ன வேலை?
ஏய், நீ கேட்ட நான் பதில் சொன்னேன்.
சரி, ரெண்டாவது கேள்வி, ஒரு பொண்ணு வந்து உன் வீட்டு கதவை தட்டுது, நீ துறப்பியா மாட்டியா?
ஆ. சே, நான் ஏன் திறக்க போகிறேன்?
அந்த கதவை தட்டின பொண்ணே நாதான்.
எனக்காக ஒரு கதவை கூட திறக்க மாட்டீல்ல? சரி, மூணாவது கேள்வி. உனக்கு பிடிச்ச இடத்துல ஒரு பொண்ணு இருக்கு, இந்த இடத்துல நான் இருக்கேன். நீ யாரை தேர்ந்தெடுப்ப?
ஒண்ணுதான்.
அப்போ உனக்கு பிடிச்ச இடத்துல நான் இல்ல.
அக்கா, பசங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்களா, வா எங்கேயா வெளில போயிட்டு வரலாம்.
நிம்மதியா சந்தோஷமா ஒரு இடத்துக்கு போலான்னு உங்க மாமா சொல்லியிருக்காரு.
அப்ப நீ வரலையா?
என்னங்க இங்கே தான் உட்காந்துருக்கீங்களா? கொடியில ரெண்டு துணி தான் காயுது, வரும்போது எடுத்துட்டு வந்துருங்க.
ஏண்டி அனுமாரு வாழு மாதிரி போய்கிட்டே இருக்கு, இது உனக்கு ரெண்டு துணியா? எடுத்துட்டு போடி.
எல்லா ட்ரெஸ்ஸையும் எடுத்துட்டு வந்தா வா, இல்லைன்னா எல்லாத்தையும் இங்கே போட்டு கொளுத்திரு.
இதுல உன் துணி தானே காயுது.
அடுத்து நீ தானே ட்ரெஸ் எடுத்து தரணும்.
சும்மா வந்து கொல்லையில உக்காந்தா அதுக்கு ஒரு வேலை சொல்லிட்டு போறா பாரு.
என்ன வாழ்க்கடா இது? இந்த மிடில் கிளாஸா வாழ்றது ரொம்ப கஷ்டம் போல. பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்தா பணக்காரனா நடிக்கணும், தெரிஞ்சவன் கடன் கேட்டா ஏழையா நடிக்கணும், பொண்டாட்டி திட்டினா கோவம் வந்தாலும் வராத மாதிரி நடிக்கணும். பாப்பா இந்த ஆவின் பாலா போறதுல கூட பொண்டாட்டி முன்னாடி தைரியமா பொங்கி இருக்கலாம்.
ஓனர, என் ஆளை காணியா?
நல்லா போய் தேடி பாடுறா, எங்கேயாவது நாக்கு பூச்சி கிடைச்சிருக்கேன் நக்கிட்டு உட்காந்துருப்பா.
உன் நாக்குல நல்ல பாம்பு கொத்த உன் பொண்டாட்டிய கேட்டு பாடுறா.
ஏண்டி இவன் ஆளை பாத்தியா?
அவன் நைட்டே செத்து போயிட்டா.
எப்படிடி?
நைட்டு
இங்க பாரு மாமா, ஒரு புத்தம் புது வீடு, வெயில் அடிக்குது 100, இங்க வேர்த்து கொட்டல பாரு.
வேர்த்து கொட்டாதுடி, ஆனா பாம்பு கொத்தும்.
நீ வாய பொத்தும்.
அங்க பாரு முட்டை, ஏண்டி இங்க விட்ட, தூக்க வருது காகம், எனக்கு வருது கோவம்.
100 ரூபாய்க்கு தீவனம் வாங்கி போடியா, பசிக்குது.
100 ரூபாய்க்கு தீவனமா? அதெல்லாம் முடியாதுடி. பக்கத்து கொல்லையில கம்பு போட்டிருக்காங்க, ரெண்டு கல்லிய தள்ளி வைக்கிறேன், நோகாம தின்னுப்ட்டு வந்துருங்க.
சரிடி, நான் போய் பக்கத்து கொல்லையில தின்னுப்ட்டு அங்கேயே முட்டையை போடுறேன். தீவனம் கேட்டதுக்கு அவ புருஷன் செய்யற திருட்டு வேலையெல்லாம் பார்க்க சொல்றான்.
டேய், வெயில கோழி கொண்டெல்லாம் காஞ்சு போய் கிடக்கு, தண்ணியை ஊத்தி விடு.
சரி மாமா.
Few minutes later.
ஏண்டா போண்டா தலையா, போகும்போது உன் பொண்டாட்டி என்னடா சொன்ன?
அந்த கோழி கொண்டைக்கு தண்ணி ஊத்த சொன்னேன்.
அவ ஊத்துன லட்சணத்தை நீயே பாரு.
உங்ககிட்ட அரை கிலோ திராட்சை வாங்கிட்டு போனா வீட்டுல போய் எடை போட்டு பார்த்தா 499 கிராம் தான் இருக்கு, 1 கிராம் குறையுது.
ஏமா 1 கிராம் தானேமா குறையுது?
1 கிராம் அதனால அது ஏன் கிராமியா? அதுக்காக தான் நான் பாண்டியில இருந்து வந்திருக்கேன். அதுக்கு பதிலா ஒரு திராட்சை பிச்சுக்கிறேன்.
அடி பாவி, அந்த ஒரு கிராமம் வாங்குறதுக்காக பாண்டியில இருந்து திரும்ப வந்த ரொம்ப கஞ்சமான பொம்பளையா இருப்பா போல இருக்கு.
ஹலோ, அறிவழகி வீடா?
ஆ ஆமாங்க, நான் அவங்க அம்மா பேசுறேன்.
அறிவு இருந்தால் அவகிட்ட ஃபோனை கொடுங்க.